ஆபிரகாமை கர்த்தர் அழைக்கும் போது 75 வயது, மனைவி சாராளுக்கு 65 வயது. பிள்ளை பெறுவதற்கு வாய்ப்பு என்பதே இல்லை. அவர்கள் மனதில் எல்லாமே நம்ம கிட்ட பணம் இருக்கு, செல்வம் இருக்கு, எல்லாமே இருக்கு, வேலைக்காரங்க இருக்கிறாங்க, நமக்கு ஒரு குறைவு கூட இல்லை. ஆனா சந்ததிக்கெடுத்த காரியங்கள் வரும் பொழுது ஆகாது, நடக்காது, முடியாது என்கிற நம்பிக்கை மட்டும்தான் அவங்க இரண்டு பேருக்குள்ள இருந்தது. நல்ல வச்சுங்களேன், நல்ல வச்சுங்களேன். நமக்குள்ளேயும் அப்படித்தான் பல நேரங்கள்ல ஆண்டவருடைய பிள்ளைகளாக நம்ம இருந்தாலும், ஆண்டவர் நமக்கு வல்லமைகளை கொடுத்திருந்தாலும், வரங்களை கொடுத்திருந்தாலும், அவருடைய அபிஷேகங்களை கொடுத்திருந்தாலும், ஜெப ஆவியை நமக்கு கொடுத்திருந்தாலும், விசுவாசத்தை நமக்கு கொடுத்திருந்தாலும், பல நேரங்களிலே நாம் நம் மனதிலே ஆகாது, நடக்காது, முடியாது, இனிமே அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கை என்ன செஞ்சிருச்சு, இதோட முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நாம இருப்போம். இன்னைக்கு ஆண்டவர் ஒரு வித்தியாசமான காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்த விரும்புகிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு தேவன் பயங்கரமான காரியங்களை உங்களுக்கும் எனக்கும் செய்ய போகிறார். சொல்லுங்க ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, அப்ப ஒன்றுமே இல்லாதிருந்த இந்த ஆபிரகாமையும் சாராளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஒன்றும் இல்லாமல் இருந்த அந்த ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஒரு குழந்தை வந்து பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு பெயர் தான் ஈசாக்கு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த ஈசாக்குக்கும் குழந்தை இல்லாமல் போகிறது. ஆண்டவர் அவனையும் ஆசீர்வதிக்கிறார். உன் தகப்பனுக்கு தேவனாய் இருந்தது நான் தான், உன் தகப்பனை ஆசீர்வதித்தது போல உன்னையும் நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் அங்கே தேவனுடைய வார்த்தையாக வாக்குத்தத்த காரியங்களை எடுத்து உரைக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அவனும் தன் தகப்பன் ஆபிரகாமை போல தனக்குள்ளே விசுவாசத்தை கொண்டவனாக அவன் நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது ஈசாக்குக்கு இரட்டை குழந்தைகளை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஒன்றுமில்லாமல் இருந்தது, ஒன்று வந்தது, ஒன்று அதுவும் இல்லாமலே இருக்கிறது. கர்த்தர் அவனையும் ஆசீர்வதிக்கின்றார். அவனுக்கு இரண்டு மடங்காக தேவன் ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப ஒன்றுமில்லை, ஒன்று வந்தது, ஒன்று இரண்டாய் மாறிவிட்டது. அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்ப அந்த இரண்டு குழந்தைகளிலே மூத்த குழந்தை மீது தேவனுடைய அனுக்கிரகம் இருந்தது. ஆனால் இந்த யாக்கோபு என்கிற இந்த தம்பியானவன் இவன் மூத்தவனுக்கு கிடைக்க வேண்டிய சகல ஆசீர்வாதங்களையும் இளையவனான தம்பி தகப்பனை ஏமாத்தி கொண்டு தாயினுடைய பேச்சை கேட்டு வஞ்சித்து என்ன செய்கிறான், அவைகளை எல்லாம் அபகரித்து விட்டார். யாரெல்லாம் மற்றவனுக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் எனக்கும் வேண்டும் என்று கடவுளிடத்தில் கூட செபித்தால் கூட மூத்தவனுக்கு என்ன பொறுப்பும் தரிசனமும் இருக்குமோ அத்தனை பொறுப்பும் அத்தனை தரிசனங்களும் யாருக்கு வந்துவிடும் என்றால் இளையவனுக்கு வந்துவிடும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
அதனால நாம பல நேரங்களில மற்றவர்களுக்கு நடக்கிறதை பார்த்து கொண்டு நமக்கு நடக்கவில்லையே என்று அழுது புலம்பின காலங்கள் உண்டு. இனி நாம் அப்படி செய்ய தேவையில்லை. நமக்கு என்ன தேவன் சித்தம் வைத்திருக்கிறாரோ அதை மட்டும் கடவுளிடத்தில் கேட்போம். கடவுள் தாராளமாய் நமக்கு தருவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஆமா, நமக்கு தேவன் முன்கிரித்தவைகளை வைத்துக் கொண்டு நாம் பூமியிலே வாழும் பொழுது அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருக்கும். அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த யாக்கோபு ஏமாற்றி கொண்டு வாங்கி கொண்டு போனதுனால அவன் தலையில மிகுந்த பொறுப்பு உண்டாயிருச்சு. அவனையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அவனுக்கு 13 குழந்தைகளை கர்த்தர் கொடுத்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். 13 குழந்தைகளிலே ஒரு குழந்தை பெண் குழந்தை. அந்த குழந்தை புறஜாதியினோடு கூட வாழ்க்கை அமைந்ததினாலே அது கணக்கில் கொள்ளாம போடாமல் 12 குழந்தைகளை மட்டும், 12 ஆண் பிள்ளைகளை மட்டும் கர்த்தர் கோத்திர பிதாக்களாக தெரிந்து கொண்டார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த யாக்கோபுக்கு 12 பிள்ளைகள் இருந்தாலும் ஆண்டவருடைய தரிசனத்தை பெற்றுக்கொண்ட யோசேப்பு வித்தியாசமான மனிதனாய் இருக்கின்றார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். தரிசனத்தை பெற்றுக்கொண்டவன் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். தரிசனத்தை பெற்றுக்கொண்டவனுடைய வாழ்க்கையில எவ்வளவு பாடுகள், எவ்வளவு உபத்திரவங்கள், எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை தாண்டி ஜெயிப்பதற்கு கர்த்தர் கூட இருப்பார். அல்லேலூயா சொல்லுங்களேன், சொல்லுங்க ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையிலும் நீங்க எத்தனை எத்தனையோ பாடுகளையும் உபத்திரவங்களையும் சகித்து கொண்டு இயேசு என்னை அழைத்தார், இயேசு என் தேவன், இயேசுவின் பின்னே போவேன், இயேசுவை நம்புகிறதை விட்டு நான் வழி விலக மாட்டேன் என்று உறுதியோடு இருக்கிற உங்கள் எல்லோருக்கும் கர்த்தர் கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஹல்லேலூயா சொல்லுங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க விசுவாசத்தை விடாம இருக்கிறதுனால உங்க ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கின்றார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். பக்கத்துல பார்த்து கையை கொடுத்து தான் சொல்லுங்களேன், உங்க ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரு. உங்க பாடுகளையும் உங்க உபத்திரவங்களையும் நீங்க கடவுளை மட்டும் மறந்துடாதீங்க. அவர் நிச்சயமாய் கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப ஆபிரகாமை பார்த்தாச்சு, ஈசாக்கை பார்த்தாச்சு, யாக்கோபை பார்த்தாச்சு. யாக்கோபுடைய மகனான யோசேப்பு குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.